வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தவெக வந்து தன்னுடைய Twitter ஸ்பேஸில், அது தவெக தொண்டர்கள் இப்போ தங்களுடைய கருத்துக்களை, தன்னுடைய அரசியல் கருத்துக்களை பகிர்ந்துக்கிற ஒரு வீடியோ வந்து பகிரங்கமாக வாட்ஸ்அப் குரூப்லலாம் அதில் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கட்சி கொள்கைகள், மாநில சுயாட்சி, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, இந்த ம மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு, இதனால் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தென்னாட்டிற்கு என்னென்ன பாதிப்பு, இதெல்லாம் குறித்து பேசியிருக்கிறாங்களா, ஒன்றிய அரசை கண்டித்து பேசியிருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வட்டம் அவருடைய பேச்சு உரையாட வைக்கும் போதே ஒரு அறிவு போதாமையில் இருக்கக்கூடிய ஒரு குழு, ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மது அருந்து விட்டு ஒரு சகட்டு மேனிக்கு எல்லாரை பற்றியும் யாராக இருந்தாலும் எந்த பொறுப்பு எந்த பதவி இருந்தாலும் எந்த மரியாதையும் இல்லை, மரியாதைங்கிறதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப மோசமான வார்த்தைகளில் பேசுகிறாங்க. மோசமான வார்த்தைகள்னால் என்ன மாதிரி வார்த்தைகள்னா, உன் தலையை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அவன் கிடக்கிறான் அப்படிங்கிறது, முட்டாள் அப்படிங்கிறது. முதலமைச்சர் குறித்து ஒருமையில் ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறாங்க, ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அமைச்சர் sekar babu அவனெல்லாம் அறுத்து போட்டுருவேன் அப்படிங்கிற அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் ஒருவர், அவருடைய கருத்தின் மீது, அவர் சார்ந்திருக்க கட்சியின் மீது விமர்சனம் செய்வது என்பது வேற. தனிப்பட்ட முறையில் நீ வெளியே வா, உன்னை அறுத்துருவேன், என் தலைவரையா வெளியே வர பயப்படுறாருன்னு சொல்ற, உன்னை அறுத்துருவேண்டா அப்படிங்கிற மாதிரி அறுத்து அறுத்து போட்டுருவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் திமுக தலைவர், முதலமைச்சர் எல்லார பார்த்து பொத்துங்கடா, கொஞ்சம் பொத்துங்கடா அப்படிங்கிற வார்த்தையோட பண்றாங்க. அந்த ஆடியோ கொஞ்சம் நீங்க கேளுங்க. நீங்க கேட்டீங்கன்னா அவங்க என்னென்ன வார்த்தைகளை யார் யாரை பற்றிலாம் பயன்படுத்தியிருக்காங்கிறதே உங்களுக்கே தெரியும். அந்த அறுத்தறிங்க, பொத்துங்கடா, அவன் இவன், இடையில பீப் சவுண்ட்லாம் வருது. ரொம்ப கேவலமான, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கான கெட்ட வார்த்தைகள். இவர் தான் விஜயின் நம்பிக்கை படையா இருக்கிறாங்க. அவங்க பேசின வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கேளுங்க.
பலமும் எல்லாம் உள்ள கட்சிக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாம எங்களை உரசி பார்க்காதீங்க, நாஸ்தி ஆயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம். பொத்திக்கிட்டு ஆடுங்கடா. ஊப்பி ஊப்பி பொத்திக்கிட்டு பொழைக்கிற ஊப்பி நினைச்சு தெரியுமா ஃபுல் ஃபார்மு? பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க, சரியா? நான் இன்னைக்கு பேசுறேன்னா நான் சுய சுயமா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். ஏடா நீங்களாம் பிச்சை காசு வாங்கிட்டு இருநூறு ரூபாய்க்கு மாறு தட்டுற கூலி நாய்ங்களா? நீயும் நாங்களும் ஒன்னாடா நாய்ங்களா? உங்களையெல்லாம் பார்த்து பேசு. எவன் வந்தாலும் சரி, தேவையில்லாம வாய விடாதீங்க, அறுத்து போட்டுருவோம். இன்னைக்கு நாங்க இருக்கிற பவருக்கும் நாங்க இன்னைக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோம், புரியுதா? அப்படின்னு உங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா நீங்க அப்படி வளர்ந்ததே கிடையாது, சரியா? இனிமேல் எவனாச்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு. சொல்லியா சொல்லியா?
இல்லங்க, அதாவது இல்ல, அதாவது sekar babu என்ன சொல்ற, sekar babu அவர்கள் என்ன தெரிவிக்க வென்றார் தெரிவிக்க தெரிவிக்க என்று சொல்கிறார் என்றால், அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு.
குடிசீமான் குடிசீமான் சொல்லு.
டேய் விளக்கென்ன, ஸ்டாலினே வெளியே
ஆக ப்ரோ ஆக
பேச மயிறு பேசிக்கிட்டு இருக்கும் போது மயிறு குறுக்க மயிரை பேசிட்டு இருக்கீங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. sekar babu தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எத்தனை பேத்துக்குடா தெரியும்? ஆஹ் தமிழ்நாட்டுல ரெண்டு பேத்துக்கு கூட தெரியாதுடா sekar babu. ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு தளபதியை பத்தி பேசிட்டு இருக்க. தளபதி எல்லாம் ஏண்டா அவரோட ரீச் என்ன, அவரோட பண பலம் என்ன, ஏண்டா அவர் ரசிகர் கூட்டம் என்ன, தமிழ்நாடு தமிழ்நாடு ஒத்த ஸ்டேட் வந்து ஆஹ் அந்த ரசிகர் கூட்டத்தை அந்த நாய்களுக்கு இருக்காடா. ஆஹ் ஏண்டா கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கோடி கணக்குக்கு மேல இருக்காங்கடா ரசிகர்கள். ஆஹ் அந்த நாய் சொல்றான், ஆஹ் நீ வந்து தளபதி வந்து வெளியே வந்தா யாருக்கு தெரியாது. டேய் நாய தெரிஞ்சனாதான்டா அவர் ஃபேமஸா இருக்காரு, ஓகேவா? நீ தெரியாது தமிழ்நாட்டுல உனக்கு ரெண்டு பேருக்கு யாரும் தெரியாது. திமுக இருக்கவங்களே உனக்கு நாய் அம்மா கால்ல உளுந்து பிச்சை எடுத்த நாய்.
mayor priya இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சி mayor priya.
அவளே ஒரு வாயில வந்துட போகுது.
இல்ல இல்ல, அந்த அம்மா என்ன சொல்லிருக்காங்களா, எங்களுக்கு வந்து vijay வந்து பொருட்டே இல்ல. ஆஹ் இப்ப ஆரம்பிங்க.
ஆஹ் vijay பொருட்டு இல்லைன்னா அப்ப என்ன மயத்துக்கு நீ பயப்படுற? இதுக்கு முன்னாடி இல்ல இல்ல என் கேள்வி என்னன்னா, நீ வந்து ஆஹ் முப்பது ஐம்பது நாற்பது வருஷமா இருக்கிற கட்சி நேத்து அந்த கட்சிக்கு பயப்படுற, அது தளபதியை பார்த்தா ஏன்டா நடுங்குற?
இப்போ நீங்கள் அந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க, ஒரு கட்சியின் தொடக்க காலத்தில் இருக்குது, அந்த கட்சி இந்து போன்ற தம்பிகளை நம்பிதான், இவர்கள் தம்பிகளா அண்ணன்களா என்னன்னு தெரியல, ஆனால் இவர்களை நம்பிதான் அந்த கட்சி கட்டுமானம் வளருது. திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது யாரை நம்பி எப்படி வளர்ந்தது, அந்த கால மாணவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, இதே மாதிரி அன்னைக்கும் டெல்லி அடக்குமுறை, இந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர்கள் அறுபத்தஞ்சில் செய்த மிகப்பெரிய ஒரு போராட்டம்ங்கிறது அறுபத்தி ஏழுல அரியணையில் உட்கார வச்சது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பே பல பத்து பதினைந்து ஆண்டுகளாக திராவிட கழகத்தில் இருந்த போதும் சரி, தனியாக திமுக உருவான போதும் சரி, அவங்க வந்து மும்முனை போராட்டம் நடத்தினது, கள்ளக்குறிச்சி போராட்டம், டால்மியா வடநாட்டு அதிபர் எதிர்ப்பு போராட்டம் நடத்தினது, சேலம் இரும்பு எஃகு தொழிற்சாலை தொழிலாளர்கள் போராட்டம், கூலி உயர்வு கேட்டான் அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் அப்படின்னது, கம்யூனிஸ்ட் கட்சியினரை வந்து ஜெயிலேயே போலீஸார் பலர் கொலை பண்ணிட்டாங்கிறப்ப அதை வெளியே கொண்டு வந்து மேடைக்கு மேடை கம்யூனிஸ்ட் கட்சி சாவுக்கு நீதி வேணும், கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டன் நம் தோழருடைய சாவுக்கு நாங்கள் உரிமை கேட்போம், திமுக வந்து கம்யூனிஸ்ட் கட்சியாக மாறுச்சு. அது யூஜி லைஃப் தலைமுறை வாழ்க்கையில் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இருந்தபோது திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சார்பாக அரசுடன் போராடியது, திராவிட கழகம் போராடியது. இப்பேற்பட்ட வரலாறுகளை சுமந்து அறுபத்தி ஏழுல வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைத்து ஒரு வானவில் அலைன்ஸ்லாம் அமைச்சு தான் அவங்க ஆட்சியை அமைச்சாங்க. ஏன்னா ஒரு ஆட்சி அதிகாரம்ங்கிறது வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கிறது வேற, வர்றதுக்கு முன்னாடி அவர்கள் யார் என்பது வேற. இப்போ விஜய்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கும் வரலை, ஆட்சி அதிகாரத்துக்கு பிறகும் இல்லை, ஆட்சி அதிகாரத்துக்கு முன்பும் இல்லை, இப்போதான் தொடக்க ஸ்டேஜ். தொடக்கத்திலேயே எவ்வளவு கரெக்டடு, எவ்வளவு கண்ணிய குறைவு, எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு ஆபாசம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம வேதனையுடன் பதிவு செய்ய வேண்டியது.
ஏன்னா தாவேக்காவினுடைய தம்பிகளா இருக்கிறாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய விஷயமாக மும்மொழி கொள்கை திணிப்பு இருக்கு. நம்முடைய மா மக்களவை தொகுதி மறுசீரமைப்பின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய மக்களவை சீட்டே நமக்கு போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழர்களை காட்டுமிராண்டிகள் அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் சொல்லி அப்புறம் எம்பிக்கள்லாம் கடுமையாக போராடி மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. அப்புறமேட்டு மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, இப்போ நடிக்கிறீங்கன்னு பொய் சொல்லி இது பண்ணுறாங்க. இவ்வளவு மோசமாக நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய எதிர்காலத்தையே கல்வியே அழிக்கக்கூடிய வேலையை இந்த ஒன்றிய அரசு, இந்த பாஜக அரசு செய்யும் போது அது குறித்தெல்லாம் ஒரு விவாதம் இல்லை, ஒரு பேச்சு இல்லை. இதை நீங்கள் திமுக என்ன செய்யுது, களத்துக்கு வர வேணாமா, நாங்கள் பிஜேபியை நாங்கள் தான் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல. இவங்களுக்கு மும்மொழி கொள்கைனா என்னன்னு தெரியல, இந்தி திணிப்புனா என்னன்னு தெரியல, தொகுதி மா மறுசீரமைப்புன்னா அந்த தம்பிகளுக்கு என்னன்னே தெரியல, எதுவுமே தெரியல. ஆனால் இந்த விஷயங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய திமுக திமுக கூட்டணி கட்சியில் செயல்பாடுகளும் தெரியல. முதலமைச்சரை அவன் இவன் அப்படிங்கிறாங்க, ஒரு அமைச்சரை பார்த்து உன்னை அறுத்து போட்டுருவோண்டா வெளியே வாடா அப்படிங்கிறாங்க. இதுல என்னன்னா அந்த Twitter ஸ்பேஸை யாரோ ஒருத்தர் நடத்துறாரு. ஒவ்வொரு தம்பிகள்கிட்டயா கொடுத்து நீ கொஞ்சம் திட்டு கேவலமா, நீ கொஞ்சம் கெட்ட வார்த்தையில திட்டு, நீ இன்னும் அநாகரிகமா திட்டு, நீ இன்னும் கொஞ்சம் ஆபாசமா திட்டுன்னு ஒவ்வொருத்தரையா அதிகமா அசிங்கமா பேச வச்சு பேச வச்சு சுய இன்பம் காண்பது மாதிரி ரசிக்கிறாங்க. இவங்க தான் தவெக கூட்டம். இந்த தம்பிகளுக்கும் எங்கள் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று விஜய் அவர்கள் சொல்வாரானால் உண்மையிலே அவருக்கு கண்ணியமான, அவருக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும். ஏன்னா இவ்வளோ கேவலமாக பேசுகிறவன் எப்படி என் கட்சியில் இருக்கலாம்னு அவர் சொன்னார் என்றால் அது உண்மையிலே மகிழ்ச்சி. அல்லது இவங்க யாருமே பொறுப்புல கிடையாது, கட்சியில் கிடையாது அவங்க சொன்னாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி சொல்லுவாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனால் இவங்க எல்லா அனைவருமே தாவேக்காங்கிற அடிப்படையில் தான் ஒருங்கிணைந்து இப்படி ஒரு Twitter ஸ்பேஸ் வந்து நடத்தியிருக்கிறாங்க. எனக்கு வருத்தம் என்னன்னா, இருக்கிற கட்சிகளை விட புதிதாக வர கட்சி கட்சிகள் பாலின சமத்துவத்திலும் சாதி ஒழிப்பிலும் ஒரு வர்க்க பேதம் இல்லாத தன்மையிலும் அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மையிலும் மற்ற எல்லா கட்சிகளுடைய முன்மாதிரியா இருக்கணும். ஏன்னா நீங்களாம் nineties kids, two K kids, Gen Z கிட்ஸாக இருக்கீங்க. அந்த கட்சிகள்லாம் eighties kids, seventies kids, sixty kids, fifty கிட்ஸாக இருக்கிறாங்க. அப்போ அவர்களிடம் உள்ள பழமைவாதம், பிற்போக்குத்தனம், பெண்ணடிமைத்தனத்திலிருந்து மாறி நீங்கள் வேற லெவலில் இருப்பீங்கன்னு பார்த்தா வாயை திறந்தா பெண்களினுடைய பாலியல் உறுப்புகளை குறித்த கெட்ட வார்த்தையை இவ்வளவு மோசமாக பேசுறீங்க. நீங்க இன்னொன்று நினைவுக்கு வருது, மாநகர தந்தை mayor priya அவருங்க திமுகவை சேர்ந்தவங்க. அவங்க கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. வெள்ளம் வந்தபோது அவங்க வந்து ஒரு ஆங்கில ஊடகத்தில் நான் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு ஆதாரத்தோட பட்டியலிட்டாங்க. அதில் எதுவும் பிழை இருந்தால் பேசுங்க. எங்கள் வீட்டுக்கு தண்ணி வடியலையா போய் மேயர் வீட்டு முன்னாடி நில்லுங்க, முற்றுகை பண்ணுங்க, அதெல்லாம் அரசியல். அதை விட்டுட்டு அவங்க ஒரு பெண் என்பதை பயன்படுத்தி அவ இவ அப்படின்ற ஒரு கெட்ட வார்த்தை பேசுறீங்க. வழக்கமாக பெண்களை இழிவுபடுத்துகிற கெட்ட வார்த்தையை அவங்களுடைய வயதுக்கு ஒரு இவ்வளவு சின்ன வயதில் mayor priya செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் கருத்தியல் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்றதுங்கிறது வேற. கருத்தியல் ரீதியாக திமுக விமர்சிக்காமல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தாவைக்காக்கும் அவசியம் இல்லை, அதிமுகவுக்கும் அவசியம் இல்லை, பாமகவுக்கும் அவசியம் இல்லை. ஆனால் மற்ற கட்சிகள் எதிர்கொள்வதற்கும் நீங்கள் எதிர்கொள்றதுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. அந்த முதிர்ச்சி இன்மைங்கிறது அப்படியே தெரியுது பாருங்க.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வளர்ந்தது? சமூக நீதி, இடஒதுக்கீடு, தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம், அம்பேத்கர் சிலையை திறப்போம், பெரியார், மார்க்ஸு, தமிழ் தேசியம், ஈழ விடுதலை, இதெல்லாம் பாமக பேசினாங்க. அதற்கப்புறம் பாமகனுடைய கொள்கையில என்னங்க தமிழர் கட்சின்ட்டு சாதி கட்சி ஆக்கிட்டீங்க, என்னங்க இடஒதுக்கீடை பற்றிலாம் கடைசியில் பேசாமல் குடும்ப கட்சி ஆக்கிட்டீங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்தது. விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், ஈழ விடுதலை, இந்திய எதிர்ப்பு, பெரியார், அம்பேத்கர் இந்த கொள்கை அடிப்பில் வளர்ந்தது. அவர்கள் மீது விமர்சனம் வந்தால் சொல்லுங்க, என்னங்க இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை கொள் கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. திமுகவையும் அப்படித்தான், அதிமுக எல்லா கட்சியும் அப்படித்தான். திமுக உருவானது, அதிமுக அதிமுகவும் கிட்டத்தட்ட திமுகவுடைய ஜெராக்ஸ் தான், கொள்கையில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் தவெக வந்து ஒரு கொள்கையற்ற கட்சிங்கிறதுல இருந்து தெரியுது பாருங்க. அவர்களுக்கு ஒரு திமுக இருக்கு, என்ன உங்க தலைவர் கட்சியை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாருன்னு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு. இதுக்கு பதில் வர வேண்டிய நேரத்தை வருவாரு, வந்துகிட்டு தான் இருக்கிறாரு, வரணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது சொல்லலாம். வெளியே வாடா உன்னை அறுத்து போட்டுற, இதுவா பதில்? ஒரு அமைச்சரிடம் பேசுற பேச்சா? அவர் சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லுங்க, விமர்சனம் வைங்க, நீங்க சொன்னது தப்பு, நீங்க மக்களுக்கு எதுவுமே செய்யல பேசுங்க. மேயர் பிரியாவிடம் என்னென்ன கார்பரேஷன் ரிப்பன் பில்டிங்ல போய் நான் புகார் கொடுங்க தவெக. அந்த மாதிரி உங்களிடம் ஒரு ஒரு ஆரோக்கியமான அரசியலே இல்லையே. மக்கள் பிரச்சனைக்காக ஒரு பேரணி, ஒரு போராட்டம், இடஒதுக்கீடுக்காக, தமிழ் உணர்வுக்காக, மும்மொழி எதிர்ப்புக்காக, இந்திய எதிர்ப்புக்காக, ஜிஎஸ்டி வரி வருவாய்க்காக, அந்த ஆளுநர் செய்யக்கூடிய அட்டுழியத்துக்காக, இதற்கெல்லாம் போராட்டம் இல்லை. அதுக்கு பதிலாக ஆளுநர்கிட்ட போய் மட இது கொடுக்குறீங்க, இந்த நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு. தமிழிசை உங்களை பாராட்டுறாங்க, அண்ணாமலை உங்களை பாராட்டுறாங்க. அண்ணாமலையும் தமிழிசையும் ஆளுநரும் பாராட்டும்படியான ஒரு கட்சியாக தவெக உருவாக்கிட்டு வருது. இதுல நீங்க எங்க பாஜகங்கிற நாங்க பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர் என்ன பாசிசத்தை எதிர்க்கிறீங்க? இனத்தையும் மொழியுமே அழிச்சுக்கிட்டு இருக்கிறான், நம்ம மக்களவை தொகுதியை குறைச்சிக்கிட்டு இருக்கிறான், நம்ம தமிழர்களை காட்டு மிராண்டிங்கிறாங்க. இவ்வளவு ஓப்பனா நடக்குது. அதை எதிர்த்து கொந்தளிச்சு வாங்கடா எங்க இனத்தை பண்ணிட்டீங்க, எங்க மொழியை பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, இளம் ரத்தம் நம்ம மொழிக்காக, இனத்துக்காக, சமூக நீதிக்காக தெருவில் வர தயாராகுதுன்னு நம்ம மனசு காலரை தூக்கிக்கலாம். ஆனா இந்த தம்பிகள், இந்த அண்ணன்கள் வாயை திறந்தா கெட்ட வார்த்தை, பெண் என்றும் பாராமல் மேயர் பிரியாவை இழிவா பேசுறது, முதலமைச்சரை இழிவா பேசுறது, அமைச்சரை கேவலப்படுத்தி பேசுறது, அவன் இவன் வாடா அவனை இந்த மானே அந்த இவ்வளவு கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க. ஆனா இந்த தம்பிகள் அண்ணன் நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு. என்னன்னா, இப்போ இவங்க ஏதோ விஜய் இருக்காரு, எங்க அண்ணன் தளபதி இருக்காருங்கிறாங்க, அவர் பனையூர்லேயே தான் இருப்பாரு. நீங்க இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க? எதுவும் அரசு வேலையில இருக்கீங்களா, இல்லை எம்என்சியில இருக்கீங்களா, கார்பரேட் செக்டாரில் ஒர்க் பண்றீங்களா, எதுவும் தனியார் நிறுவனமா, யாருன்னே தெரியலையே தம்பி, முகம் காட்டாத ஏதோ ஒன்றில் வீரமாக கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டீங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, உங்களுக்கு குழந்தை குட்டின்னு இருந்தா இப்போ முதலமைச்சரோ அமைச்சரோ மேயர் பிரியாவோ உங்க மீது இப்போ கேஸ் போட்டால் உங்க வாழ்க்கையே போயிருமே. நான் அதனால் இப்போ இந்த மாதிரி இளைஞர்கள் இருக்கீங்களே, உங்களுக்கு அவங்கள நம்பியும் ஒரு குடும்பம் இருக்கும், நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு போயிறீங்க. இப்போ mayor priya வை பேசியது அவ்வளோ பெரிய ஒரு அரசு, ஒரு உயர் பதவி, ஒரு பொறுப்புல இருக்கிறவங்கள பற்றி இழிவாக பேசினது கண்டிப்பாக வழக்கு பாயும். பெண்ணை இழிவுபடுத்தியது அதுக்கு தனி செக்ஷன் இருக்கு. அமைச்சரை அறுத்துருவேங்கிறது கொலை மிரட்டல் வழக்கிலே வரும், அமைச்சருக்கான கொலை மிரட்டல். இப்போ Twitter ஸ்பேஸ்ல நீங்க கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து அவங்க முடிவெடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா முடிஞ்சு. ஆனால் திமுக முடிவெடுக்காதுன்னு நீங்க நம்புறீங்க. இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்தவரை நீங்க ஒரு சின்ன பசங்க, விடு இதெல்லாம் ஒரு கேஸை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க விடுங்கன்னு விட்டுருவாங்க. கண்டிப்பாக முதலமைச்சர் வந்து இந்த Twitter ஸ்பேஸில் பேசின பசங்க யாரு அப்படின்னு தேடி பிடிச்சி அவங்க மீது வழக்கு போட மாட்டாருலாம் அவங்களுக்கு நல்லா தெரியுது. எதுவும் பண்ண மாட்டாங்கப்பா திமுக அப்படின்னு. sekar babu sekar babu அவருக்கு இருக்கிற வேலையில ஒரு வேலை இல்லைன்னு போயிடுவார். ஏன்னா அவங்களுக்கு இப்போ டெல்லியை எதிர்த்து களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லி இன்னைக்கு தமிழினத்துக்கு எதிராக நிற்குதுன்னு களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்க இவங்களை திட்டுறது, கெட்ட வார்த்தை திட்டுறதெல்லாம் தாண்டி உங்க லெவல் இவ்வளவு தானே, ஒரு அரசியல் கோபம் வீரியம்ங்கிறது எதுவுமே இல்லாம இருக்கீங்களே. இப்போ நீங்க எதற்கு எதிராக அப்படி கோபப்பட்டிருக்கணும்? நம்ம மொழி இனத்தை அழிக்கிறான், சமூக நீதி போகுது, இடஒதுக்கீடு போகுது, ஜிஎஸ்டி வரி, உழைப்பு, நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய எல்லாத்தையும் டெல்லிக்காரன் எடுத்துக்கிறான்னு இப்படி ஒரு கோபமா Twitter ல பேசுவீங்கன்னு பார்த்தா, அப்படி பேசினாலுமே கெட்ட வார்த்தையை பேசுவது ஏற்க முடியாது. ஆனா அப்படி ஒரு கோபம் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்ப அரசியலே தெரியலையே உங்களுக்கு. இன்னைக்கு என்ன அரசியல், தமிழ்நாட்டினுடைய அரசியலே தெரியலையே உங்களுக்கு. இன்னைக்கு சினிமாலேருந்து வந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் டெல்லி எதிர்ப்பு அரசியலும் பேசினாங்க. மன்மோகன் சிங்கை வந்து கதற விட்டாங்க ஜெயலலிதா அம்மையார். அதனால நீங்க ரொம்ப வெளிப்படையா வார்த்தைகளை பேசுறீங்க. அரசியல் ரீதியா பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண வார்த்தைகளை கூட அரசியல் ரீதியா ட்விஸ்ட் பண்ணி என்னை இவன் கொலை செய்ய பார்க்க தூண்டுறான் அப்படி இப்படிலாம் சொல்லி கேஸ் போடுவாங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் சோழி முடிஞ்சுட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். சோழி முடியுதுன்னா என்ன அர்த்தம்னா, பாரு அவ்வளோதான் உனக்கு நீ அரசியல் எதிர்காலம் இல்லை அப்படின்னு அரசியல் ரீதியாக சொல்றது. அவ்வளோதான் காலி அப்படின்னா என்ன அர்த்தம்? காலினா அவரை தனிப்பட்ட முறையில் காலி இல்லை, அவருடைய அரசியல் எதிர்காலம் காலி, அவருக்கு பதவி காலி, போ சோழி முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேற ஒரு அர்த்தத்துல சொல்றதையே வேணும்னே இப்படி திரிச்சு வழக்கு போட்டு, இல்லை ஆட்களை கொலை செய்வதற்கு அர்த்தத்தில் அவரையே முடிச்சிடணுங்கிற அர்த்தத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு தப்பா இன்டர்பிரேஷன் பண்ணி அரசியல் ரீதியா பழிவாங்க வழக்குகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க உங்களுக்கு வழக்கு போறது ரொம்ப ஈஸி, அறுத்துருவேங்கிறீங்க. அதை ஒரு மினிஸ்டரை பார்த்து அறுத்தெறிஞ்சிட்டு போயிடுவேன், ஏ பாப்பமா வர அறுத்தெறிஞ்சிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறீங்க. இந்த வார்த்தையெல்லாம் உங்க உங்க மீது இப்போ வழக்கு போகணும்னு நினைச்சா உங்க எதிர்காலமே பாழா போயிடும். எனக்கு வருத்தம் என்னன்னா, இப்படிப்பட்ட இளைஞர்களா இருக்கீங்களே. இப்போ ஆரம்ப காலத்துல ஏதோ பெரியார் அம்பேத்கர் எல்லாம் காமிச்சு அவர் பண்ணும்போது சரி ஏதோ ஒரு சமூக நீதி ஒரு மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட இளைஞர்களை திரள்வாங்கன்னு பார்த்தா பாஜகவில் இருக்க வேண்டியவங்களை தான் உங்க கட்சியில நீங்க சேர்த்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் வருது. எனக்கு தெரிஞ்சு விஜயிடம் நான் கேட்பது, நீங்கள் உண்மையிலேயே இந்த அநாகரிக ஆபாச பேச்சில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஒரு பெண் mayor priya வை இவ்வளவு இழிவா பேசும்போது நீங்கள் உண்மையில் அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா நீங்க வந்து இது இவங்க யாருன்னு பார்த்து இவங்க கட்சி நிர்வாகிகளாக உறுப்பினர்களாக இருந்தால் நீக்கணும். இல்லைன்னா இந்த ஆடியோவில் பேசியிருக்க யாருமே தாவைக்காலா இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணி வெளியிடணும். இது நான் ஒன்றும் கட்டாயமாக வைக்கல, குறைந்தபட்சம் உங்க மேல ஒரு மரியாதை வரும், ஏ எப்பா இவர் அந்த மாதிரி கட்சி தலைவர் இல்லப்பான்னு. இல்லைன்னா நீங்களே ஆ எனக்கு பாரு, எனக்கு எந்த மாதிரி ஆட்களாக இருக்கான்னு பாரு, எனக்காக போலீஸில் அடி வாங்குறான், எனக்காக கெட்ட வார்த்தை பேசுகிறான், எனக்காக வழக்கை சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான இதை நீங்களே விரும்புறீங்களான்னு அர்த்தம். ஒருத்தன் மொழி உரிமைக்காக கேஸ் வாங்கலாம், சமூக நீதி இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக வாங்கலாம், டெல்லி அரசை எதிர்த்து வழக்கு போட்டு அரசு அடக்குமுறைக்கு எதிர்த்தா ஜெயிலுக்கு போயிருந்தா கூட உங்க கட்சிக்கு பெருமை. சும்மா கெட்ட வார்த்தை பேசி பெண்களை இழிவுபடுத்தி ஆபாசமா பேசி அமைச்சருக்கு கொலை மிரட்டல் விடுத்தலாம் இதா, அதுவும் அமைச்சருக்கு எதுக்காண்டி? கொள்கை ரீதியாக ஏதாவது மாற்று கருத்தா? எங்க மக்களுக்கு எங்க காவிரி நீர் உரிமை, முல்லை பெரியார் இப்படி எதுவும் பேசி ஆஹ் கோவப்பட்டு வார்த்தைகளை மாட்டினாங்களா? இந்த ஒருவர் அப்படிதான் ஈழ பிரச்சனையின் போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணியை இழிவா பேசினார் ஒரு ஊடக விவாதத்துல. அப்போ அவர் சொன்னது காங்கிரஸ் கட்சி மேல உள்ள கோபத்தை அவங்க மீது காமிச்சிட்டேன், ஈழத்தமிழர்ல அவங்க இது பண்ணாங்கன்னு. அப்படி இருந்தாலுமே ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசினது தப்புன்னு தான் மக்கள் பேசினாங்க. ஸோ கொள்கை ரீதியாகவே நீங்கள் பெண்களை இழிவுபடுத்தி கொள்கைக்காக கொண்ட கொள்கைக்காக ஆவேசத்தில் வார்த்தையை விட்டேன்னு சொன்னாலுமே தவறு, போலீஸ் நடவடிக்கை எடுக்கும். ஆனால் நீங்கள் என்னன்னா கொள்கைக்காக இல்லை, ஒரு தனிநபர் துதிக்காக, ஒரு இண்டிவிஜுவலாக ஒருத்தரை தூக்கி பிடிக்கிறதுக்காக இவ்வளோ மோசமான வார்த்தைகளில் மிரட்டல் விடுறீங்கன்னா அப்போ உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய அறிவு நிலை என்ன, உங்கள் முதிர்ச்சி என்ன அப்படிங்கிற கேள்வி ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இது மாதிரியான கூட்டத்தை தான் vijay சேர்த்து வச்சிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதை மறுத்து அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், இந்த வீடியோவுக்கு பதிலாக அவர் என்ன கருத்து, இந்த Twitter ஸ்பேஸ் நடத்துனது யாருன்னு எடுத்து அவர்களே நடவடிக்கை எடுக்கும்போது அவர்கள் மீது வரியார் வரும். இல்லை இதெல்லாம் செஞ்சு ரசிப்போம், எனக்காக எப்படிப்பட்ட பைத்தியக்கார பழுகு இருக்காங்க பாத்தியா, என்னை ஏற்றுக்கிட்ட எப்படிப்பட்ட கூட்டம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்டுக்கு பெரிய ஆபத்து. எனக்கு என்ன வருத்தம்னா, உங்கள் வீட்டில் vijay விஜயை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணனோ தம்பியோ யாராவது இருந்தால் இந்த ஆடியோவை காமிங்க, இதுதான் உங்கள் அண்ணன் வளர்த்தெடுக்கிறாரா, இதுதான் நாகரிகமா, இதுதான் இதா, கொள்கைக்காக ஒரு பிரச்சனைக்காக மக்கள் மொழி பிரச்சனைக்காக இப்படி எதுவும் கூட்டம் கூட்டியிருக்காங்களா, ஒரு ஒரு சினிமா ரசிகர் கூட்டமாக தானே இன்னும் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை அம்மா அப்பா அந்த ஸ்தானத்தில் இருக்கிறவங்க தான் பிள்ளைகளை பார்த்து, தான் தம்பி தங்கச்சி அண்ணன்களை பார்த்து கேளுங்க. ஏன்னா நமக்கு மக்கள் முக்கியம், vijay முக்கியம். vijay ஒரு கோடீஸ்வரர், அவர் பிரச்சனை கிடையாது. அதை நம்பி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் நமக்கு முக்கியம், அவங்களுடைய அரசியல் உணர்வுங்கிறது முக்கியம். அவங்க ஏமாந்துடக்கூடாது. அது என்ன மாதிரியான செட்டப், என்ன மாதிரியான கான்செப்டாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும், விழிப்புணர்வு அடையணுங்கிறதுக்காண்டி தான் இந்த நேர்காணல். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.